கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் நிகழ்ச்சியில் எண்பத்தி மூன்றாம் பக்கத்தை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இன்று நாம் பார்ப்போம். ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். கர்த்தர் இன்னைக்கு அருமையாக நடத்திருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா, நீ போய் நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். அப்போ இயேசுப்பா வந்து பதினஞ்சு வருஷம் கூட்டுறாரு. எதனால கூட்டுறாரு? இடையில பாருங்க, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். அப்போ நல்லா தெரியுங்க, பதினஞ்சு வருஷம் உடனே கூட்டல அவரு. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், அதன் பிறகுதான் என்ன செய்யறாரு, பதினஞ்சு வருஷம் கூட்டுறாரு. அப்போ நீங்க எத்தனையோ சிரமத்தில் இருக்கக்கூடிய, எத்தனையோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய, எத்தனையோ பாடுகள் இருக்கக்கூடிய என்ன செய்யணும்? முதல்ல கண்ணீர் வடிச்சு ஏசப்பா முன்னாடி நீங்க வந்து விண்ணப்பம் பண்ணி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பதில் தருவார். உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரெட்டிப்பா மாற்றுவாரு. உங்களுடைய வந்து தொழிலை வந்து ரெட்டிப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாரு. உங்களுடைய உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய, மருத்துவமனையில போராடி போராடிட்டு இருக்க சொந்தக்காரங்க, உங்க உங்க உறவினர்கள் யாருக்கெல்லாம் நீங்க ஜெபம் பண்ணுங்க, கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க. அவருக்கு ஆயுள் நாட்களை ஏசப்பா கூட்டி தருவாரு, அவர் நற்சாட்சியா வாழ செய்வாரு. அப்போ இந்த எசேக்கியாவுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் கூட்டினாரு, ஆயுள் நாள் கூட்டினாரு. இப்போ வந்து முப்பத்தெட்டு ஒண்ணுல பார்த்தோம்னா, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும். அதாவது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும்னா, இப்போ இறக்க போற மனிதன் இப்போ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கடைசி காலம் ஆகுது, இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள் இருப்போம், செத்து போயிடுவாங்க. என்ன செய்வாங்க, அந்த எல்லாரும் என்னென்ன பண்ணணுமோ வந்து யாராவது இதை வந்து ஒதுக்கணுமா, நீ வச்சுக்க, நீ அதை வச்சுக்கணும் வந்து ஒதுக்குவாங்க. அப்போ அந்த வந்து ஒழுங்குபடுத்துறது, அதை தான் வந்து ஏசாயா அதிகாரி சொல்றாரு. நீர் உங்கள் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீ பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார். யார் சொல்றாரு? ஏசப்பா வந்து ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி மூலியமா சொல்றாரு. அந்த வந்து அவர் தீர்க்கதரிசி வந்து யாரு? ஏசாயா வந்து ஒரு கருவி தான். அதாவது கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே வந்து சொல்லக்கூடிய ஒரு கருவி தான் ஏசாயா அவர் தீர்க்கதரிசி. முன்ன வீட்டு நடக்கிறத இப்பவே சொல்றதுதான் தீர்க்கதரிசி. அவர் சொல்றாரு. அதை சொன்ன உடனே இந்த எசேக்கியா என்ன செய்யறாரு பாருங்க. அதுல ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர் புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி, சரிங்களா? சொன்ன உடனே அவர் வந்து ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. யாரு? எசேக்கியா ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. முகத்தை திருப்பிட்டு சுவர் சுவர் புறமா சுவர் பார்த்து, ஏசப்பா என்ன சொல்றாரு பாருங்க, அவர் எசேக்கியா என்ன சொல்றாரு பாருங்க. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு உண்மையும் மன உத்தமமாய் நடந்து மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். அப்போ அந்த எசேக்கியா பார்த்தீங்கன்னா, ஏசப்பா நான் இவ்வளோ உண்மையாக இருந்தேன், எவ்வளோ பக்தியாக இருந்தேன், உங்களுக்கு நலமானது செஞ்சேன், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சேன், அதை கொஞ்சம் நினைச்சருளும் ஏசப்பா அப்படின்னு சொல்றாரு. ஏசப்பாக்கு வந்து இவர் வந்து சொல்லாட்டி ஏசப்பாக்கு தெரியாமல் இருக்குமா? கட்டாயம் தெரியும். ஏசப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன செஞ்சிருக்கீங்க, யாராவது உதவி பண்ணியிருக்கீங்க, எல்லாமே ஏசப்பா வந்து இதுக்கு அக்குறேட்டா கணக்கு வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது எசேக்கியா சொன்ன பிறகுதான் வந்து அவருக்கு ஏசப்பாக்கு ஞாபகம் வருமா என்ன? கிடையாது. அப்போ தீர்க்கதரிசி மூலியமா ஏச ஏசாயா என்ன தீர்க்கதரிசி மூலியமா இந்த வார்த்தையை போகுது. அப்போ வந்து அவர் என்ன பண்றாரு அதுதான் மெயின். அப்போ அந்த எசேக்கியா அந்த வார்த்தையை கேட்டபோது மிகவும் வந்து மனம் வந்து ஆஹ் சோர்ந்து அழுது சுவர்புறமாக திருந்து சுவர்புறமாக திரும்பி பார்த்து அவர் வந்து கர்த்தர் நோக்கி ஆஹ் விண்ணப்பம் பண்ணி கண்ணீர் வடிச்சு அழுகிறாரு. அப்போ ஏசப்பாட்ட வந்து கேட்கிறாப்படியா, கர்த்தர்கிட்ட கேட்கிறாப்படியா, யாரு எசேக்கியா கேட்கிறாப்படியா அப்படின்னு யாரு கர்த்தர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த எதிர்பார்த்ததை கரெக்டாக எசே எசேக்கியா கரெக்டாக செஞ்சாரு. செஞ்சதுனால தான் என்னாச்சு, பதினஞ்சு வருஷம் கூட்டினா அப்படி. அப்போ இந்த பதினஞ்சு வருஷம் கூட்டுறதுக்கு முன்னாடி யார்கிட்ட சொல்றா அப்படி, அதாவது தீர்க்கதரிசி வந்து நீ மரிச்சு போவீங்க, நீ போய் எசேக்கியாட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னதும் கர்த்தர் தான். அதே தீர்க்கதரிசிட்ட நான் பதினஞ்சு வருஷம் கூட்டிட்டேன்னு சொல்லு, அதையும் சொல்லுன்னு சொல்ல சொன்னதும் கர்த்தர் தான். அப்போ யோசிச்சு பாருங்க, கடவுள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன வந்து உங்களுக்கு என்ன இடையில என்ன அற்புதம் நடந்துச்சுன்னா, எசேக்கியா வந்து கர்த்தர்ட்ட விண்ணப்பம் பண்ணி கண்ணீர் வடிச்சு அழுதா அப்படி. அந்த ஏசப்பா வந்து இந்த கண்ணீரை விண்ணப்பம் பார்த்து மனசு உருகி ஏசப்பா என்ன செஞ்சாரு, பதினைந்து வருஷம் கூட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஆ எப்பொழுது எசே ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை முதல் வார்த்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் வந்து எசேக்கியா நீ மரிச்சிருவியா, உங்க குடும்பத்தை அதெல்லாம் நீ சரி பண்ணு, இப்போ இந்த வீட்டுக்காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்துங்க, நீங்கள் சீக்கிரம் மரிச்சிருவீங்கன்னு போய் சொல்ல சொல்லி சொன்னார் எஸ்ஏ ஏசாயா தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து மறுபடியும் சொல்ல சொல்றாரு கர்த்தர் வந்து ஏசாயா சொல்ல சொல்றாரு, தீர்க்கதரிசி சொல்ல சொல்றாரு. ஆ அப்பொழுது ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை இரண்டாவது ரெண்டாவது சொல்றாரு, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். அதாவது சுவர் புறமாக திரும்பி எசேக்கியா வந்து கண்ணீர் விட்டு அழுதா இருந்தீங்களா, அதன் பிறகு கர்த்தர் சொல்றாரு. அப்போ ஏசப்பா வந்து நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்கலாம், எவ்வளவு துன்பத்துல இருக்கலாம், துயரத்துல இருக்கலாம், நீங்க உங்க உறவினர்கள் உங்களை சார்ந்தவர்கள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில வந்து நீங்க மரண தருவாயில் இருக்கலாம், ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கலாம். அப்போ நீங்க கர்த்தர் கண்ணீர் ஜெப கண்ணீரோட விண்ணப்பம் பண்ணி ஜெபம் பண்ணும்போது உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவங்களுடைய ஆயுள் நாட்களை கூட்டுவாரு, உங்களுடைய தொழில் ஆசீர்வதிப்பாரு. உங்க தொழில் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து சுமாரா இருக்குதா, தொழில் ஓடலையா, முட்டி போட்டு கண்ணீர் போட்டு நீங்க கண்ணீரோட நீங்க வந்து விண்ணப்பம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.